Hello my dear strong womens, welcome back to my channel. சளி பிடிச்சதுனால வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் லைஃப்பில் ஒரு பவர்ஃபுல்லான உண்மைங்க. உனக்கு நீ தான் துணை. ஆமாங்க, நீங்கள் தான் உங்களோட ஓன் சப்போர்ட் சிஸ்டம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நமக்கு லைஃப்பில் ஒரு ப்ராப்ளம் வந்து டயர்டாக ஃபீல் பண்ணும்போது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற சப்போர்ட் நமக்கு கிடைக்காது. நமக்கு எல்லாமுமா நம்ம நினைக்கிற நம்மளோட பார்ட்னர் கூட ஒர்க்கில் பிஸியாக இருக்கலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸும் அவங்களோட பர்சனல் ஒர்க்கில் பிஸியாக இருக்கலாம். சம்டைம்ஸ் நம்ம கூட இருக்க பீப்புளே நம்ம என்ன கோ த்ரூ பண்ணுறோம் அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் இருக்கலாம். பட் அந்த மொமெண்ட்டில் தான் நம்ம ரியலைஸ் பண்ணுவோம், உனக்கு நீ தான் ஸ்ட்ரென்த் அப்படின்னு. உண்மை சொல்லணும்னா நம்ம எல்லாரும் லைஃப்பில் ஒரு டைமில் நமக்காக இவங்க இருப்பாங்க அப்படின்னு நம்புவோம். பட் டைம் வரும், சுச்சுவேஷன் சேஞ்ச் ஆகும், பீப்புள் மூவ் ஆன் பண்ணி போயிடுவாங்க. அப்போ நம்ம ஃபீல் பண்ணுவோம், எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு. But actually that's not a sad thing. அதுதான் ஒரு வேக்கப் கால், உங்களோட இன்னர் பவரை கண்டுபிடிக்க. நம்ம சப்போர்ட் சிஸ்டம்னு சொல்லும்போது அது வெளியே இருந்து நமக்கு கிடைக்காது. அது நம்ம மைண்ட் செட், நம்ம செல்ஃப் டாக், நம்ம செல்ஃப் பிலீஃப் தான். உனக்கு நீயே உன்னோட சப்போர்ட் சிஸ்டம் ஆகும்போது you don't wait for motivation, you create it. Appreciation யாராவது பண்ணணும் அப்படின்னு வெயிட் பண்ணாதீங்க. நீங்களே உங்களை அப்ரிஷியேட் பண்ணிக்கோங்க. அடுத்தவங்க வந்து தான் நம்மளை உயர்த்தி விடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்களே உங்களை உயர்த்திக்கோங்க. Yes, you lift yourself. ஒரு பெண் எப்போ ஸ்ட்ராங் விமன் ஆகிறா தெரியுமா? அவ தன்னை தானே மோட்டிவேட் பண்ணுற அந்த மொமெண்ட்டில் தாங்க. Because லைஃப்பில் யார் நம்மளை விட்டு போனாலும் நமக்கு நம்ம இருக்கோம் அப்படின்னு நினைக்கணும். Self love, self talk, self belief இதெல்லாம் பண்ணுங்க. மார்னிங்கில் எழுந்து மிரர் பார்த்து உங்கள்கிட்ட நீங்களே பேசுங்க. நான் கேப்பபிள், என்னால் முடியும், நான் ஸ்ட்ராங் விமன் அப்படின்னு. அப்புறம் பாருங்கள், லைஃப்பில் கண்டிப்பாக மேஜிக் நடக்கும். உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆகும். உங்கள் தாட்டை பாசிட்டிவாக மாற்றுங்க. Because நம்மளோட எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையை டிசைட் பண்ணும். உங்கள் வேல்யூ உங்களுக்கு தெரியும். உங்கள் எமோஷனுக்கு நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுங்க. யாராவது உங்களை இக்னோர் பண்ணால் உங்கள் வேல்யூ அவங்களுக்கு தெரியல. என்னை பற்றி அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, இவங்க அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாமல் உங்களை நீங்கள் எப்படி அப்கிரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு உங்கள் வளர்ச்சியை பற்றி மட்டும் யோசிங்க. நம்மளை இக்னோர் பண்ணவங்களை தட்டி விட்டு போயிட்டே இருங்க. நம்ம பண்ணுற வீட்டில் பண்ணுற வேலையெல்லாம் பார்த்துட்டு யாராவது நம்மளை அப்ரிஷியேட் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். யாரும் அப்ரிஷியேட் பண்ணலைன்னா என்ன, உங்கள் ஒர்க்கை, உங்கள் எஃபர்ட்டை, உங்கள் ப்ராக்ரஸை நீங்களே அப்ரிஷியேட் பண்ணுங்கள். மார்னிங் சீக்கிரமாக எழுந்து குழந்தைங்களுக்கு என்ன வேணும், ஹஸ்பண்டுக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து சமைச்சு கொடுத்து, குழந்தைங்களை ஸ்கூலுக்கும் ஹஸ்பண்டை ஆஃபீஸ்க்கும் அனுப்பிட்டு சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் பேலன்ஸ் இருக்க வீட்டு வேலையெல்லாம் பண்ணிவிட்டு வீடை க்ளீன் பண்ணி முடிச்சு, குழந்தைங்க அடுத்து ஈவினிங் வரும்போது ஸ்நாக்ஸ் பண்ணி வச்சு, இந்த மாதிரி ஓடிட்டே இருக்கக்கூடிய நம்மளுக்கு எவ்வளோ வேலை பார்த்தாலும் அப்ரிஷியேஷன் கிடைக்காது.
ஸோ நம்மளே நம்மளை அப்ரிஷியேட் பண்ணிக்கணும். நம்ம மட்டும் எல்லாருக்கும் எஸ் சொல்லணும் அப்படின்னு இல்லை. அப்பப்போ கொஞ்சம் நோ சொல்ல கற்றுக்கோங்க. அதுதான் செல்ஃப் ரெஸ்பெக்டோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. சம்டைம்ஸ் நீங்கள் தனியாக அழலாம், சம்டைம்ஸ் நீங்கள் உடஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணலாம். பட் அந்த டைம் நீங்கள் ஒன்று மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, நீங்கள் வீக்கான பர்சன் கிடையாது. You are a strong woman. அந்த டைமில் மிரரில் போய் நின்று உங்களை பார்த்து நீங்களே சொல்லுங்கள், நான் தான் என்னோட சப்போர்ட் சிஸ்டம் அப்படின்னு. So lift yourself, motivate yourself, believe in yourself. உங்களை நீங்கள் நம்புங்க, மேஜிக் தன்னால் நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching. Always stay strong.